Hi hello welcome back to JTK kitchen. இன்றைக்கி பிரியாணியோட ரொம்ப சூப்பராக புதினா சாதம், அதுவும் வீட்டு சாப்பாட்டு அரிசியில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. நான் அதுக்காக நார்மல் சாப்பாட்டு அரிசி ஒரு 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசியை ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த சாதம் பாஸ்மதி அரிசி இல்லை ஜீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 கைப்பிடி அளவு நான் புதினா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 5லேருந்து 6 பல்லு பூண்டு எடுத்து அதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் காரத்துக்கு ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன்னா காரத்துக்கு நம்ம எந்த சில்லி பவுடர் எதுவும் சேர்க்கறது இல்லை, வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இனி ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மட்டும் நான் நெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஸ்பைசஸில் ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி ஆட் பண்ணிக்கிறேன். கல்பாசி ஆட் பண்ணுறதுனால நல்லா வாசம் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய தக்காளியை ஒரு தக்காளியை எடுத்து அதை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதனால் நான் இப்போவுமே ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் அது கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா காய்கறிகளை அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இன்னும் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டு அதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி நல்லா வதக்கி வச்சுக்கிட்டேன். இனிமேல் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஒரு டம்ளர் நார்மல் சாப்பாட்டு அரிசி 2 டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணுவோம். நான் அன்றைக்கி 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கனால அதுக்காக நான் 4.5 டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதி வரட்டும். கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு குறைஞ்சிருந்தால் நீங்கள் ஆட் பண்ண கூட செஞ்சுக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு விசில் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு இறக்கிக்கோங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக புதினா சாதம் கிடச்சிட்டு இதுக்கு பெருசாக சைடிஷ் எதுவும் தேவையில்லை. ஒரு தயிர் பச்சடி மட்டும் இருந்தால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ரொம்ப சூப்பரான அந்த புதினா சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.